அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி அந்தாதி 69வது பாடல். பாடலுக்கான பொருள்: மேகம் போன்ற கருங்குழற் கற்றையில் பூவைச் சூடிக்கொள்ளும் அபிராமித்தாயின் கடை கண்களினால் அருட்பார்வை பெற்ற அன்பர்களுக்கே எல்லா வகை பொருட்செல்வங்களும் கிட்டிடும். மேலும் அவர்களுக்கு கல்வி செல்வமும் எந்நாளும் தளர்ச்சி அடையாத உள்ளமும் தெய்வ சிந்தனை மேலோங்கி அருள் தன்மையோடு யாருக்கும் தீது செய்யாத தூய மனதும் பெற்று எல்லா நற்பலன்களும் துய்க்கும் பாக்கியசாலிகளாய் இருப்பர். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் நாள், ஆங்கில ஆண்டு 2024 ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. பொதுவான அம்சங்கள் பார்ப்போம். இன்று கிருஷ்ணபட்ச பஞ்சமி திதி காலை 7:57 வரை, அதன்பின் சஷ்டி திதி. பூராட நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:42 வரை உள்ளது. அதன்பின் உத்திராடம் நட்சத்திரம். இன்று சித்தநாம யோகம் இரவு 12:26 வரை, அதன்பின் சத்தியநாம யோகம். இன்று தமிழ் முறை யோகப்படி மரண யோகம் நாள் முழுவதும். இன்று தைத்துளை கரணம் காலை 7:57 வரை, அதன்பின் கரசை கரணம் இரவு 7:34 வரை, அதன்பின் வனிசை கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:50 முதல் நண்பகல் 12:40 வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:28 முதல் 5:14 வரை. விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் காலை 7:34 முதல் 9:08 வரை. யமகண்டம் காலை 10:41 முதல் 12:15 வரை. குளிகை பகல் 1:48 முதல் பகல் 3:32 வரை. நாளை அதிகாலை 4:42 மேல் தனிஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது. ரிஷபராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். சந்திரா பலபெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், தனுசு, கும்பம் மற்றும் மீனம்.
இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதல் கிரக நிலையை ஆராய்வோம். மேஷத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசு ராசியில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு. இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, சமயோசித புத்தி மற்றும் தெளிந்த அறிவின் துணை கொண்டு இன்று ஆற்றும் செயல்கள் அனைத்தும் பூரண வெற்றியை தேடித்தரும். உறவினர்கள் வகையில் செலவினங்கள் உண்டு. பெற்றோருடன் கலந்து அவர்கள் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் இன்று பெறலாம். தொழில் புரிவோர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் நாள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை உண்டு. மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் சாதாரண நாளாக அமையும். முதியோர்களுக்கு ஓய்வு கிட்டும். உதவி செய்யும் ராசிகள் கடகம், சிம்மம், தனுசு மற்றும் மீனம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ரிஷபராசி அன்பர்களே, பொறுமை மற்றும் ஏற்றுக்கொள்ளும் சுபாவமும் இன்று கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகளை, புதிய திட்டங்களை தவிர்த்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். வீண் செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும். தொழில் புரிவோருக்கு சுமாரான நாளாக அமையும். பணியாளர்களுக்கு பயணங்கள் உண்டு. பெண்களுக்கு மற்றும் மாணவர்களுக்கு இன்று சாதாரண நாளாக இருக்கும். முதியோர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். உதவி செய்யும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தங்களை சந்திக்கும் அனைவரும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவிடுவர். அவர்கள் மூலம் நட்பும் ஆதாயமும் தொடரும். தொழில் புரிவோருக்கு லாபகரமான நாள். பணிபுரிவோர்களுக்கு பணிச்சுமை உண்டு. பிறரிடமிருந்து உதவியை பெற்று ஆற்றலாம். பெண்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். மாணவர்களுக்கு சாதாரண நாளாக செல்லும். முதியோர்களுக்கு வெற்றி கிட்டும். உதவி செய்யும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன். கடகராசி அன்பர்களே, இன்று புதிய வேலைகள் உருவாகும். அனைத்தையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தன் கீழ் பணிபுரியும் வேலையாட்களிடம் கடுமையான போக்கை தவிர்க்கவும். நெடுநாள் கனவு பலிதமாகும். தந்தையார் உடல்நிலை பாதிக்கும். தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். பணிபுரிவோர்கள் பாராட்டுக்களை பெறுவர். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் சிரமங்கள் தொடரும். மாணவர்கள் வெற்றி காண்பர். முதியோர்கள் உடல் அசௌகரியப்படுவர். இன்று உதவி செய்யும் ராசிகள் சிம்மம் மற்றும் விருச்சிகம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். சிம்மராசி அன்பர்களே, இன்று பெரியோர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் ஆத்ம நண்பர்கள் மூலம் உதவியும் ஆறுதலும் மன நிம்மதியும் பெறலாம். செலவினங்களை உள்ளடக்கிய எந்த ஒரு திட்டத்தையும் இன்று ஒத்தி வைப்பது நலம். தொழில் புரிவோருக்கு சிறந்த நாள். பணிபுரிவோர்களுக்கு பணியில் முழு கவனம் செலுத்தி கடமை போல் ஆற்றி வெற்றி பெறலாம். பெண்களுக்கு தூரத்து நண்பர்கள் மூலம் நற்செய்திகள் கிட்டும். மாணவர்கள் கடின முயற்சி செய்து வெற்றி பெறலாம். முதியோர்களுக்கு பல்வேறு சிரமங்கள் தோன்றி விலகும்.
உதவி செய்யும் ராசிகள் கடகம், தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. கன்னிராசி அன்பர்களே, இன்று ஆத்மார்த்தமாய் இருக்கும் சிறந்த நண்பர்களைத் தவிர பிறர் யாருடைய உதவிகளையும் எதிர்பார்க்காமலும் மனம் தளராமலும் இன்றைய பணிகளை ஆற்றிவிடலாம். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். தொழில் புரிவோர்களுக்கு கடின உழைப்பு இருக்கும். பணிபுரிவோர்களுக்கு வேலை பளு உண்டு. மேலதிகாரிகளை பகைத்திட வேண்டாம். பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் சாதாரண நாளாக அமையும். முதியோர்கள் தம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உதவி செய்யும் ராசிகள் கடகம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. துளாராசி அன்பர்களே, இன்று பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் புதிய திட்டங்களை ஏற்றுக்கொள்ளாமல் ஒத்திவைப்பது நலம். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி நிம்மதி காணவும். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் காண்பர். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமை அவசியம். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் செலவும் அலைச்சலும் சிரமமும் தோன்றும். மாணவர்கள் கடின முயற்சியுடன் படித்து முன்னேறுவர். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உதவி செய்யும் ராசிகள் கடகம் மற்றும் தனுசு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பெரியோர்கள் மற்றும் நல்லோர்கள் மூலம் உதவியும் ஆதரவும் பெற்று இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். தெய்வீக சிந்தனைகளை மனதில் நிரப்பி குடும்பத்தின் மேன்மை பற்றி ஆக்கபூர்வமான சிந்தனைகள் மூலம் நல்ல திட்டங்களை வகுக்கலாம். தொழில் புரிவோர்களுக்கு இன்று சாதாரண நாளாக அமையும். போட்டிகளை தவிர்க்கவும். பணியாளர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். பெண்களுக்கு அலைச்சல் மிகும். மாணவர்கள் படிப்பில் கடின முயற்சி காட்டுவர். முதியோர்களுக்கு நிம்மதி குறையும். உதவி செய்யும் ராசிகள் கடகம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. தனுசு ராசி அன்பர்களே, இறை அனுகிரகத்தினாலும் அவரவர் அறிவு மற்றும் விடாமுயற்சியினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி நிம்மதி பெறலாம். மனதில் தோன்றும் எண்ணங்களுக்கு இன்று செயல் வடிவம் கொடுப்பதில் ஆர்வம் காட்ட வேண்டாம். தொழில் புரிவோர்களுக்கு பணிச்சுமையும் இடையூறுகளும் தோன்றும். பணியாளர்களுக்கு சிரமங்களுக்கிடையே பணியாற்ற வேண்டி வரும். பெண்களுக்கு பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு துணிச்சல் மிகும். உதவி செய்யும் ராசிகள் சிம்மம், மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி.
மகர ராசி அன்பர்களே, பிறர் உதவி ஏதுமின்றி தன் விடாமுயற்சியின் மூலம் எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். இறை சிந்தனை வலுக்கும். தொழில் புரிவோர்களுக்கு சாதாரண நாளாக அமையும். புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். பணியாளர்களுக்கு இடமாற்றமும் புதிய பொறுப்புகளும் அதிகரிக்கும். பெண்களுக்கு செலவினங்களும் அலைச்சலும் உண்டு. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்கள் தனிமையை விரும்புவர். உதவி செய்யும் ராசிகள் கும்பம் மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். கும்பராசி அன்பர்களே, பிறருடைய உதவிகளை எதுவும் எதிர்பார்க்காமல் கடின முயற்சியுடன் செயலாற்றி இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். மனோபலம் அதிகரிக்கும். பெரியோர்களோடும் உயர்ந்தவர்களோடும் அனுசரணையுடன் பயணிப்பது அவசியம். தொழில் புரிவோர்களுக்கு இன்று சாதாரண நாளாக அமையும். பணிபுரிவோர்களுக்கு பாராட்டுகள் கிட்டும். பெண்களுக்கு உடன் பிறந்தோர்கள் மூலம் நன்மை விளையும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு வெற்றியும் நிம்மதியும் காண்பர். உதவி செய்யும் ராசிகள் கடகம், சிம்மம், தனுசு மற்றும் மீனம். வணங்க வேண்டிய தெய்வம் மகா காளி. மீனராசி அன்பர்களே, மனோபலத்தினாலும் நண்பர்கள் உதவியினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். புதிய திட்டங்களை இன்று தீட்டுவதும் செயல்படுத்த முனைவதையும் தவிர்க்கலாம். தொழில் புரியோர்களுக்கு இன்று லாபகரமான நாளாக அமையும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளும் அதன் மூலம் மதிப்பும் ஆதாயமும் பெறலாம். பெண்களுக்கு அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. உதவி செய்யும் ராசிகள் கடகம், சிம்மம் மற்றும் தனுசு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அன்பர்கள் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12 வீட்டு அதிபதிகள் கேந்திரத்தில், அதாவது 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில் அமர்ந்தால் அற்ப ஆயுள்.
பணபரத்தில், அதாவது 2, 5, 8 மற்றும் 11ஆம் வீடுகளில் அமர்ந்தால் மத்திம ஆயுள். ஆபோக்லியத்தில், அதாவது 3, 6, 9, 12 ஆகிய இடங்களில் அமர்ந்தால் பூரண ஆயுள். ஜாதக அலங்காரம் 754வது பாடல். 3 அதிபதிகளை பற்றி கூறுவதால் தனித்தனியாக மதிப்பிட்டு மூன்றையும் கூட்டி மூன்றால் வகுத்து மதிப்பை கணிக்கலாம். பூரணம் ஒரு மதிப்பெண்ணாகவும், மத்திமத்திற்கு 2/3ஆகவும், அற்பத்திற்கு 1/3ஆகவும் மதிப்பிடலாம். பூரண ஆயுள் என்பது 66 வருடம் முதல் 100 ஆண்டு வரை. மத்திம ஆயுள் என்பது 33ஆம் ஆண்டு முதல் 66ஆம் ஆண்டு வரை. அற்பம் என்பது 33க்கு கீழ். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.